ஸோ ஃப்ரெண்ட்ஸ், Swiggy-யில் நமக்கு நேற்றுக்கு வந்த வருமானம் பார்த்தீங்கன்னா 1265 ரூபா. அண்டு இன்றைக்கி 11 மணிக்கு லாகின் பண்ணேன். கிட்டத்தட்ட 2.75 மணி நேரம் ஆன்லைனில் இருந்திருக்கு. 5 ஆர்டர் பார்த்துருக்கேன். 103 ரூபா வந்திருக்கு. 40 ரூபா ப்ளஸ் அது போனஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ என்னன்னு தெரியல, அதுக்கு 10 ரூபா மேக்ஸிமம் போனஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு 4 ஆர்டர் பார்த்துருக்கேன், 40 ரூபா வந்திருக்கு. அண்டு இன்னும் ஃபஸ்ட் இன்சென்டிவே முடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். 150 ரூபா தேவை. 103 ரூபா ஓட்டியிருக்கேன். இன்னும் 47 ரூபா தேவை ஃப்ரெண்ட்ஸ். 75 ரூபா வந்தால் ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடியும். டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது. ஸோ நேற்று டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் வந்துச்சு. இன்றைக்கி இந்த போனஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஏன்னா லாகின் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொஞ்சம் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். கரெக்டாக எங்கே உட்காந்துட்ருக்கேன்னா Tiruvannamalai கிரிவலப்பாதை ரமணாசிரமம் பக்கத்தில் உட்காந்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரமணாசிரமம் பக்கத்தில் இது ஒரு இடம். நண்பர்களே, ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஆர்டர் வந்தது. மணி இப்போ 2:30. ஸோ ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டோம். கஸ்டமர் லொக்கேஷன் போய் டெலிவரி பண்ண வேண்டியது தான். ஸோ நண்பர்களே, அந்த ஆர்டர் நம்ம டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த அமிர்தம் ரெஸ்டாரண்ட்டில் வந்த ஆர்டரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஆர்டர் வந்தது, குவாலிட்டி வால்ஸ் ஐஸ்கிரீம்னு அப்படில ஒரு ஆர்டர் வந்தது. ஸோ இந்த ஆர்டரையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 7 ஆர்டர் பார்த்துருக்கோம். அதில் ஆர்டர் ஏர்னிங்ஸ் 153 ரூபா. ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிச்சிட்டோம். இப்போ செகண்ட் இன்சென்டிவ்க்கு இன்னும் 47 ரூபா தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா 3:16. ஸோ அந்த டைம்லாம் நம்ம நேற்று 2 இன்சென்டிவும் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி லாகின் அதிகமாக இருக்குங்கிறதால ஆர்டர் வரல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் இப்போ நிலமையாக இருக்குது. கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் ரோட்டில் இருக்கேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்டராம்பட்டு ரோடு, இது தண்டராம்பட்டு தேனிமலை அந்த சைடு, அந்த ரோடு ப்ரோ, அந்த ரோடு தேனிமலை ரோடு ப்ரோ. ஸோ நண்பர்களே, மணி இப்போ 4:30 ஆகுது. இந்த டைமுக்கு நம்ம 2 இன்சென்டிவ் முடிச்சிருக்கோம். 2 இன்சென்டிவ் தான் முடிச்சிருக்கோம். 203 ரூபா ஆர்டர் ஏர்னிங்ஸ் வந்திருக்கு. 172 ரூபா இன்னும் தேவை மூணாவது முடிக்கிறதுக்கு. இந்த 172 ரூபா இந்த மூணாவது முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இதை எப்படியாச்சும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அடுத்து இருக்கிறதெல்லாம் மீதிலாம் ஈஸி தான். ஸோ 4:30 ஆகுது, டீ பிரேக்கு. வழியில் போகிற வழியில் ஏதாச்சும் ஒரு டீ கடை இருந்துச்சா டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி இந்த மூணாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுன்னு பார்க்கலாம். Tiruvannamalai-யில் இருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ 5:51 ஆகுது. ஈவினிங் ஆயிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 இன்சென்டிவ் தான், 2 இன்சென்டிவ் முடிச்சிருக்கோம். மூணாவது முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 97 ரூபாய் தேவை. அதாவது ஏன் அப்படின்னா ஒரு லாங் ஆர்டர் ஒன்று வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கே இது? இதோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், 45 ரூபா. ஒரு 10 கிலோமீட்ரு, 10 கிலோமீட்ரு வருது. ஒரு 50 ரூபா போட்டிருக்கலாம். 45 தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த 45 ரூபா லாங் ஆர்டர் வந்தால் கொஞ்சம் அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆனதால் இன்னும் ஒரு முடிக்கிறதுக்கு 97 ரூபா தேவை. கரெக்டாக இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருணை காலேஜ் திருக்கோவிலூர் ரோட்டில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜோனுக்குள்ளே போனால் ஆர்டர் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மணி இப்போ நைட்டு 10:13 ஆகுது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 4 இன்சென்டிவ் முடிச்சிருக்கோம். இன்னும் 2 இன்சென்டிவ் தான். அடுத்த இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 47 ரூபா தேவை ஃப்ரெண்ட்ஸ். 47 ரூபா முடிஞ்சால் அஞ்சாவது இன்சென்டிவ் முடிஞ்சிடும். அது அப்புறம் இன்னும் ஒரு 75 ரூபா ஓட்டினா ஆறாவது இன்சென்டிவ் ஃபுல் இன்சென்டிவ் முடிஞ்சிடும். ஆனால் நேற்று நேரத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த சீக்கிரம் முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து ஆர்டர் அவ்வளோவா இல்லை. ஸோ ஆளுங்க அதிகமாக இருக்காங்க, அதனால் ஆர்டர் கம்மியாக தான் வந்திருக்கு. 23 ஆர்டர் ஓட்டியிருக்கோம். 10 மணி நேரம் 80 ரூபா மேக்ஸிமம் போனஸ் வந்திருக்கு. ஸோ அபிராமி ஹோட்டலில் அந்த வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் friends. Abirami hotel. So friends, மணி இப்போ 12:24 ஆகுது. நைட்டு 12:24 ஆகுது. இப்போ தான் முடிஞ்சிச்சு. ஒரு வழியாக முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி முடிச்சிட்டேன். இங்கே வந்து இதாகலை. இங்கே ஆர்டர் ஏர்னிங்ஸில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே பாருங்கள், ஏர்னிங்ஸில் ஆர்டர் ஏர்னிங்ஸ் 433. ஸோ அங்கே வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. ஆர்டர் ஏர்னிங்ஸ் 633. நமக்கு வந்து 625 ரூபா தான் தேவை. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா தெரியும், 625 ரூபா தேவை. 25 ரூபா இங்கே அப்டேட் ஆகி கொஞ்ச நேரத்தில் அப்டேட் ஆகிடும். ஸோ ஃபுல்லு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி 12:37க்கு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்சென்டிவ் ஆட் ஆகிடுச்சு. இன்றைக்கி மொத்தமாக நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1326 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். போனஸ் வந்து 140 ரூபா வந்திருக்கு. சர்ஜில் 10 ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அதை நம்ம ஒரு 7 ஆர்டரு, 140னாக்கா 14 ஆர்டர் ஓட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சர்ஜில் மதியம் நைட்டு சேர்த்து 14 ஆர்டர் ஓட்டியிருக்கோம். ஸோ அதனால் 140 ரூபா நமக்கு போனஸ் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏர்னிங்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் செலவு பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா போட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், 300 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன். அதுக்கப்புறம் டீ செலவு, அது சாப்பாடு, அது இதுன்னு போய் ஒரு 100 ரூபா கழிச்சா 400 ரூபா. 400 ரூபா போக மீதி 926 ரூபா இன்றைக்கான லாபம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.